வணக்கம். நாம எல்லாரும் சின்ன வயசுல இருந்து ம், பால் குடிச்சு வளர்ந்துருப்போம் இல்லைங்களா? நம்ம சாப்பாட்டுல அது ஒரு முக்கியமான விஷயம்னு நினைக்கிறோம். ஆனா என்னைக்காச்சும் யோசிச்சு பாத்தீங்களா, மனுஷங்க வந்து மாட்டுப்பாலை குடிக்கிறது உண்மையிலே இயற்கையோட ஒத்து போகுதா? வாங்க, இத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பேசுவோம்.
ஆமாங்கண்ணே, இது நிச்சயமா யோசிக்க வேண்டிய சமாச்சாரம் தான். முதல்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இயற்கையில பாருங்க, ஒவ்வொரு உசுரும் அதோட குட்டிக்காகத்தான் பாலை சுரக்குது.
அப்படியா?
ஆமா, மாட்டுப்பால்னு எடுத்துக்கிட்டா அது அந்த கண்ணுக்குட்டிக்கு தேவையான அத்தனை சத்தும் சேர்ந்து பல லட்ச வருஷமா பரிணாமத்துல உருவான ஒண்ணு.
ஓஹோ.
அதே மாதிரி மனுஷ தாய்ப்பால் நம்ம குழந்தைக்கு ஏத்துது.
சரியா.
சரிதான். ஆனா பாருங்க, இப்ப நிறைய பேருக்கு குறிப்பா கொஞ்சம் வயசானதும் பால் சரிவர செரிக்க மாட்டேங்குது. இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அது ஏன் வருது? அதுக்கு காரணம் நம்ம குடல்ல லாக்டேஸ்னு ஒரு நொதி இருக்கு பாருங்க, ஒரு என்சைம்.
ஆமா.
அது வந்து பாலுக்குள்ள இருக்கிற லாக்டோஸ் அப்படிங்கிற சர்க்கரைய செரிக்க வைக்கிறதுக்கு இந்த நொதி தான் முக்கியமா வேணும். சின்ன குழந்தையா இருக்கிறப்ப இது நல்லா சுரக்கும்.
ம்ஹும்.
ஆனா வளர வளர பல கோடி மக்களுக்கு இது சுரக்கிறது வந்து தானா குறைஞ்சு போயிரும்.
ஓ, அப்படியா?
ஆமா, அதனாலதான் பால் குடிச்சா சிலருக்கு வயித்தால போறது, வயிறு உப்பசம், பொறுமல் மாதிரி சிக்கல் வருது. ஆனா ஒரு கண்ணுக்குட்டிக்கு அந்த பிரச்சனை வராது. ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதோட பாலு, அதோட உடம்பும் இருக்கு.
அப்போ நீங்க சொல்றத பார்த்தா அந்த கண்ணுக்குட்டி கூட கொஞ்சம் வளர்ந்து பல்லு முளைச்சு புல்லு அது இதுன்னு தின்ன ஆரம்பிச்ச பிறகு பால் குடிக்கிறதை நிறுத்திடுதுல.
கரெக்ட், நிறுத்திடும்.
ஆ நானும் மட்டும் மனுஷன் மட்டும் வளர்ந்து பெரிய ஆளானாலும் சரி, பல்லெல்லாம் நல்லா முளைச்ச பிறகும் சரி, அதுவும் அடுத்த ஜாதி உசுரோட பாலை விடாம குடிச்சிட்டே இருக்கும். இது கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா வித்தியாசமா தெரியலையா?
கரெக்ட் தாங்கண்ணே. யோசிச்சு பார்த்தா உயிரியல் ரீதியா இது ரொம்ப ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம். ஆனா இதுல இன்னொரு பக்கமும் இருக்குது, அதையும் பார்க்கணும்.
என்னது?
சில மனுஷ குலத்துல, குறிப்பா இப்ப ஐரோப்பா, வட இந்தியா இந்த மாதிரி பகுதிகள்ல வாழ்ந்தவங்களுக்கு பல்லாயிரம் வருஷமா மாடு மேய்ச்சு பால் குடிச்சு பழகிட்டாங்க இல்லையா?
ஆமா.
அதனால அவங்க உடம்பு வந்து வளர்ந்ததுக்கு அப்புறமும் அந்த லாக்டேஸ் நொதிய சுரக்கிற தன்மை அது ஒரு பரிணாம மாற்றமா வந்துருச்சுன்னு சொல்றாங்க.
ஓ, பரிணாமத்திலையா?
ஆமா, அதனால அவங்களுக்கு பெருசா பிரச்சனை இல்லாம பால் ஒத்துக்குது. அது மட்டும் இல்லாம பால்ல கால்சியம் இருக்கு, புரதச்சத்து இருக்கு, அதெல்லாம் மறுக்க முடியாது தானங்க.
சரிதான், சத்துக்கள் இருக்கிறது ஏத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் நம்மளுக்கும் மத்த ஜீவராசிக்கும் உள்ள ஒரு பொருத்தத்தை பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு பொனோபோ குரங்குன்னு ஒண்ணு இருக்குல்லங்க.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதோட டிஎன்ஏ வந்து நம்மளோட, அதாவது மனுஷங்களோட டிஎன்ஏவோட தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு மேல பொருந்ததுன்னு அறிவியல் சொல்லுது.
ம்ஹும்.
ரொம்ப நெருக்கமான இனம்.
ஆமா, நம்ம இனத்துக்கு இவ்ளோ நெருக்கமா இருக்கிற ஒரு உசுரோட பாலை நாம நம்ம குழந்தைக்கு கொடுத்தா ஏத்துக்குவோமா? நீங்க ஏத்துக்குவீங்களா?
நிச்சயமா மாட்டோம். என்னங்க இது, குரங்கு பாலை போய் குழந்தைக்கு குடுக்குறீங்கன்னு தான் கேட்போம் இல்லையா?
கரெக்ட். ஆனா பாருங்க, ஒருவேளை அறிவியல் படி பார்த்தா அந்த பொனோபோ குரங்கோட பால்ல இருக்கிற புரத அமைப்பு இருக்கு இல்லையா?
ம்.
அது வந்து நமக்கு சம்பந்தமே இல்லாத மாட்டுப்பாலோட புரதத்தை விட நம்ம உடம்புக்கு குறைவான ஒவ்வாமைய, அதாவது அலர்ஜிய உண்டாக்கலான்னு கூட ஒரு கருத்து இருக்கு. ஏன்னா டிஎன்ஏ கொஞ்சம் ஒத்து போகுது இல்லையா?
ஆமா, அந்த லாஜிக் படி பார்த்தா அதுல உண்மை இருக்கலாம். ஆனா நடைமுறையில
ஆனா நாம ஏத்துக்கறதில்ல, மாட்டுப்பால் மட்டும் ஏத்துக்கிறோம். ஏன் இந்த வித்தியாசம்? எங்கிருந்து வருது இது?
இதுதாங்க நம்ம பண்பாடு, நம்ம பழக்க வழக்கம். பல நூறு ஆயிரம் வருஷமா நம்ம சமுதாயத்துல இது ஊறிப்போன ஒரு விஷயம் இல்லைங்களா?
சரி.
அறிவியல் என்னதான் சொன்னாலும் நம்ம கலாச்சாரத்துல பாலுக்குன்னு ஒரு முக்கியமான இடம் இருக்கு. அதனால தான் மாட்டுப்பாலை நம்ம இவ்ளோ சர்வசாதாரணமா ஏத்துக்கிட்டோம். இதுவும் ஒரு முக்கிய காரணம்னு நினைக்கிறேன்.
இதுல இந்த கோமாதான் சொல்ற ஒரு விஷயமும் வரும் இல்லையா? அது வந்து அவங்க நம்பிக்கை, மத சார்ந்த ஒரு விஷயம்.
ஆமா, அது வேற தளம்.
அது அறிவியலுக்குள்ள வராது. அந்த நம்பிக்கையை நம்ம தப்பு சொல்லல. ஆனா அந்த கோமாதான் சொல்ற அதே மாட்டை அதோட பாலை எடுத்து நம்ம குழந்தைக்கு கொடுக்கறது, இது சத்த அளவிலையோ இல்ல அறிவியல் ரீதியாவையோ எந்த அளவுக்கு பொருந்தணும் நாம யோசிக்கணும்ல. ஒன்னு நம்பிக்கை, இன்னொன்னு அறிவியல். ரெண்டையும் குழப்பிக்க கூடாது இல்லையா?
நிச்சயமாங்கன்னு நீங்க சொல்றது ரொம்ப சரி. ஆக மொத்தத்துல பார்க்கும்போது இயற்கையில பாலுங்கிறது ஒரு குறிப்பிட்ட இனத்தோட குட்டிக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான உணவு.
ம் ம்ஹும்.
மனுஷங்க குறிப்பா வளர்ந்த பின்னாடி அதுவும் இன்னொரு இனத்தோட பாலை குடிக்கிறதுங்கிறது உயிரியல் ரீதியா பார்த்தா கொஞ்சம் அசாதாரணமான விஷயம்தான்.
சரி.
அதே நேரம் நீங்க சொன்ன மாதிரி சில மனுஷங்களுக்கு பரிணாம ரீதியா அது ஒத்து போகுது, அதுல சில முக்கியமான சத்துக்களும் இருக்கு, அது நம்ம கலாச்சாரத்தோட ரொம்ப ஆழமா பின்னி பிணைஞ்சிருக்குங்கிறதையும் நம்ம பாக்குறோம்.
அப்போ இப்போ இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நீங்க வீட்ல வாங்குற பாலை பத்தியோ இல்ல உங்க சாப்பாட்டுல பாலோட இடத்த பத்தியோ என்ன நினைக்கிறீங்க? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கோணத்துல யோசிச்சதுண்டா?
ம் ஒருவேளை நம்ம உடம்புக்கு எது நல்லது எது தேவையில்லைங்கிறத நம்ம உடம்பே நமக்கு ஒரு சில அறிகுறிகள் மூலமா சொல்லுதோ, யோசிச்சு பாருங்க.